நடிகை trishaவுடைய நடிப்புல சமீபத்தில் சோனி லைவ்ல வெளியாகி இருக்கக்கூடிய த்ரில்லர் வெப் சீரிஸ் தான் பிருந்தா. இந்த brinda webseries எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சீரிஸுடைய கதை. பிருந்தா, அதாவது லீட் கேரக்டர்ல நடிச்சிருக்கக்கூடிய trisha Krishnan ஹைதராபாத் போலீஸ் ஸ்டேஷன்ல சப் இன்ஸ்பெக்டரா வேலை பார்க்கறாங்க. அங்க அவங்களுடைய திறமையை பலரும் நிராகரிக்கிறாங்க. குறிப்பா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல முதன்மை பொறுப்பாளரா இன்ஸ்பெக்டரா இருக்கக்கூடிய சாலமன், அதாவது கோபராஜு விஜய் ஆணாதிக்கத்தோட நடந்துக்கிறாரு. அங்கே பிருந்தாவுடைய திறமையை மதிக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் மற்றொரு சப் இன்ஸ்பெக்டரான சாரதி, அதாவது ரவீந்திர விஜய் மட்டுமே. இதற்கு மத்தியில பிருந்தாவுடைய பால்ய கால நினைவுகள், அதாவது அவங்களுடைய பிளாஷ்பேக்ல வரக்கூடிய சில விஷயங்கள் அவங்கள மனதளவுல தொந்தரவு செய்து, இப்படியான சூழல்ல பிருந்தாவுடைய காவல் நிலையத்துல எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நதிக்கரையோரத்துல ஒரு பிணம் ஒண்ணு கரை ஒதுங்குது. அந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டதும் சாலமன் அதை தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமா முடிக்கிறதுக்கு நினைக்கிறாரு. ஆனா அது நிச்சயமா தற்கொலை கிடையாது, அது ஒரு கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா ரொம்ப உறுதியான நம்பிக்கையோட சொல்றாங்க. போஸ்ட்மார்ட்டம் முடிவும் அதையே உறுதி பண்ணுது. அது மட்டும் இல்லாம அது ஒரு சீரியல் கில்லரோட வேலை அப்படின்னு தெரிய வர குற்றவாளி யாரு, தொடர் கொலைக்கு காரணம் என்ன, பிருந்தாவுடைய அந்த கடந்த காலம் எவ்வாறு நிகழ்காலத்தோட மோதுது அப்படின்றத 8 எபிசோடுகளா த்ரில்லர் அனுபவமா தர முயற்சி பண்ணிருக்கிறது தான் சோனி லைவ்ல வெளியாகி இருக்கக்கூடிய இந்த தெலுங்கு வெப் சீரிஸ். தமிழ்ல டப்பிங்கும் இருக்கு. பிணத்தை கண்ணால பார்த்தே அது கொலையா தற்கொலையான்னு கண்டறியக்கூடிய சூப்பர் காப் ரோல்ல trisha இறுக்கமான முகம், பாதிக்கப்பட்ட மனநிலை அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமான உணர்வுகளை அதிகம் பேசாம கண்களாலேயே கடத்துறாங்க. தன்னுடைய ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கக்கூடிய பாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ரவீந்திர விஜய் அதிகாரத்திற்கு எதிராக பயப்படுறது, நியாயத்தின் பக்கம் நிற்கிறது அப்படின்னு சொல்லி இரு புள்ளிகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய தத்தளிப்பை யதார்த்தமா வெளிப்படுத்தி நம்மள இம்ப்ரெஸ் பண்றாரு. மனநிலை சற்றே பாதிக்கப்பட்டவராகவும் கொலை பாதகங்களை இரக்கமின்றி செய்பவராகவும் வரக்கூடிய ஆனந்த் சாமி நடிப்பு நிறைய இடங்கள்ல கொஞ்சம் ஓவர் டோஸாவே ஃபீல் ஆகுது. ஜூனியர் சத்யாவாக வரக்கூடிய ராகேந்து மௌலி சீனியர் சத்யாவை ஓவர்டேக் செய்து சிறப்பான நடிப்பு கொடுத்திருக்காரு. பாசமான தந்தை, நேர்மையான அதிகாரியா வரக்கூடிய ஜெயபிரகாஷ் நடிப்புல குறைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. பெரும்பாலான காட்சிகள் இருட்டிலேயுமே நடந்தாலும் அதை கச்சிதமான மீட்டர்ல தேர்ந்த ஒளியுணர்வோடு வடிவமைச்சிருக்காரு ஒளிப்பதிவாளர் தினேஷ் கே பாபு. குறிப்பா ஊரே கூடுற அந்த கோயில் குளத்து கிளைமேக்ஸ் காட்சியில நமக்கு தேவையான உணர்வுகளை சரியா கைப்பற்றி இருக்கிறது அவருடைய கேமரா கண்கள். இப்படி ஒரு கதையை நான் லீனியர்ல சொன்னாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்றது டைரக்டரோட முடிவா அல்லது எடிட்டரோட முடிவா அப்படின்னு தெரியல. ஆனா அந்த நான் லீனியர் ஃபார்மேட்டுக்கு ஏத்த மாதிரி முன்பின் அப்படின்னு தொகுத்து கொடுத்திருக்காரு படத்தொகுப்பாளர் அன்வர் அலி. இதுல ஒவ்வொரு எபிசோட்லையும் டைட்டில் கார்டு போடுறதுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த ஒரு சில காட்சிகள், அதாவது அந்த இன்ட்ரோ சீன்ஸ், அதே நேரத்தில் எபிசோடு முடிகிற நேரத்தில் அடுத்த எபிசோட உடனே பார்க்க தூண்டுற வகையில் கொடுக்கக்கூடிய அந்த லீடுன்னு ஒரு வெப் சீரிஸ்க்கான ப்ராப்பர் டெம்ப்ளேட்ல இந்த சீரிஸை கட் பண்ணி கொடுத்திருக்காரு எடிட்டர். ஆனா 6வது எபிசோட்ல முடிஞ்சிட்ட கதைக்கு சீரியல் பாணியில பொறுமையா பிளாஷ்பேக்குகளை சேர்த்து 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 அதற்கு பின்னான எபிசோடுகளை நிரப்பியிருக்காங்க. ஒருபுறம் கோரமான நரபலியோட துயர்ல ஆரம்பிக்கக்கூடிய கதைக்களம் மறுபுறம் நிகழ்காலத்துல தொடர் கொலை வழக்குக்கான விசாரணையில வந்து நிக்குது. அதுலயும் திரைக்கதையா முதல் எபிசோட்லயே கொலையாளியோட முகத்தை காட்டிட்டு அடுத்தடுத்து குற்றத்தின் பின்னணி என்ன அப்படின்ற கேள்வியோட ஸ்கிரீன் பிளேவை நகர்த்திய விதம் உண்மையாவே பார்க்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. ஆனா பிருந்தாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் பகுதிகள் பழக்கப்பட்ட கிளீஷே பிளாஷ்பேக் காட்சிகளா இருக்கிறது படத்தினுடைய மிகப்பெரிய ஸ்பீட் பிரேக்கரா மாறிடுது. ஆல்ரெடி சீரிஸோட ஒன்றி போய் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்களை இந்த பிளாஷ்பேக் காட்சிகள் இன்னும் வந்து ஈர்க்கணும் அப்படின்றத தாண்டி அவங்களை சீரிஸை விட்டு தள்ளி வச்சு, அதாவது இந்த சீரிஸ்க்கும் பிளாஷ்பேக் காட்சிகளுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்டன்ஸா பார்வையாளர்கள் மத்தியில் ஏற்படுத்திடுறது ஒரு மிகப்பெரிய மைனஸா இருக்கு. ஒரு நல்ல த்ரில்லர் கதை எழுதுறீங்க அப்படின்னா அந்த த்ரில்லருக்கான எழுத்துல இருக்கக்கூடிய தந்திரம் என்ன அப்படின்னா, அதாவது அந்த ட்ரிக்கு, கதை முழுக்க ஒரு புதிரை, அதாவது ஒரு விஷயத்தை மிஸ்டீரியஸா புதிரா வச்சு அப்படியே பாதுகாத்துட்டு இருக்கிறதும், அதை அந்த கதையுடைய மைய கதாபாத்திரங்கள் எப்படி நெருங்குறாங்க அப்படின்றதையும் விறுவிறுப்பான காட்சிகள் கொண்டு எக்ஸ்பிளைன் பண்றதுதான். ஆனா இங்க விசாரணை நடக்கிறது நிகழ்காலத்துல அப்படின்னாலுமே கூட சிசிடிவி கேமராவே கடைசி எபிசோட்ல தான் பாக்குறாங்க.
அதே போல குற்றவாளிக்கு ஒரு எண்ல இருந்து தொடர்ந்து அழைப்பு வருவதாக கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதை வைத்து குற்றவாளியை நெருங்காம காதை சுத்தி மூக்கு தொடர தளர்வான எழுத்துக்கள் தொடர்ல அங்கங்க எட்டி பாக்குது. இதுதான் இந்த வெப் சீரிஸினுடைய வீக்கஸ்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சக்திகாந்த் கார்த்திக்குடைய மிரட்டலான பின்னணி இசை சில காட்சிகளை நம்மள தூக்கி வாரி போடுது. ஆரம்பத்துல இருந்தே மதத்தின் பெயரால நடக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், ஆணவ கொலைகள் ஆகியவற்றை சாடியே தான் படம் முழுக்க நகருது. அதாவது இந்த சீரிஸ் சொல்றேன். ஆனா கடைசி 3 எபிசோடுகள்ல பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளி ஆக்கி இருக்கிறது ஏன் அப்படின்றது அவங்களுக்கு மட்டும் தான் வெளிச்சம். அதுலயும் குடும்பம், சமூகம் அப்படின்னு எல்லா இடத்துலயும் அடி வாங்கக்கூடிய ஒருத்தனுக்கு நியாயம் கேட்கிறது மாதிரியான பச்சாதாப பின்னணி இசை எல்லாம் வாசிச்சுட்டு கடைசியில எல்லாம் திரைக்கதைக்காக சும்மா அப்படின்னு சொல்லி விக்டிம் பிளேமிங் பண்றதெல்லாம் சும்மா போங்கு பாஸ் அப்படின்ற மாதிரி சீரிஸ் இருக்கு. குழந்தை பருவ சிக்கல்கள், ஜாதி ஆதிக்கம், மதவெறி ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மிகவும் கவனத்துடன் கையாளப்பட வேண்டியவை. இந்த விஷயங்கள் எல்லாமே அதுலயும் இன்றைய இந்திய அரசியல் சூழல்ல ஆதிக்கத்தின் பெயரால பல உயிர்கள் போய்கிட்டு இருக்கிறத நம்ம நாள்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். ஆகையால ஒரு த்ரில்லர் உணர்வுக்காக இத்தகைய பிரச்சனைகளை மேம்போக்கா அணுகி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து அப்படின்னு வடிவேலு காமெடி கணக்கா மேம்போக்கா அணுகி இருக்கிறது கண்டிப்பா இயக்குனருடைய அந்த முதிர்ச்சியின்மையை தான் காட்டுது அப்படின்னு சொல்லணும். கருத்து சுதந்திரம், கற்பனை சுதந்திரம் என்றாலுமே கூட சமூக பிரச்சனைகளை கையாளும் போது கொஞ்சமாவது அதுல உங்களுக்கு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது சமூக பொறுப்பு இருக்கணும் அப்படின்றது கண்டிப்பா அவசியமா இருக்கு. இப்படி சொல்ல வந்த கருத்துல அவங்களுக்கே 1008 குழப்பம் இருந்திருக்கும் போல. அதனாலயோ என்னமோ சீரீஸ்ல நிறைய இடங்கள்ல குழப்பம் குழப்பம் குழப்பம்னு நம்மள பயங்கரமா போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிருக்காங்க. ஒரு வெப் சீரிஸா டெக்னிக்கலாகவும் சரி, சில பிழைகள் இருந்தாலும் த்ரில்லிங்கான சலிப்பில்லாத அந்த ஸ்கிரீன் பிளேயாலையும் சரி, கண்டிப்பா நம்மள ஒரு பாயிண்ட்ல இந்த பிருந்தா ஈர்க்க தான் செய்யறாங்க. ஓவரால் இந்த பிருந்தா வெப் சீரிஸ் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் ஒரு சில எபிசோடுகள் உங்களுடைய பொறுமையை சோதிச்சாலும் அந்த கதைக்கான பிளாட்ஃபார்மை கரெக்டா அமைச்சிட்டு இருக்காங்க. ஆனா 6வது எபிசோட்லயே சீரிஸ் முடிஞ்சும் அதுக்கப்புறமும் போட்டு பிளாஷ்பேக் அப்படி இப்படின்னு இழுத்த இந்த வெப் சீரிஸ் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பா ப்ராப்பரா எழுதியிருந்து கட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு ப்ராப்பர் த்ரில்லர் வெப் சீரிஸா வந்திருக்க வேண்டியது. இப்போ ஓகே வாட்ச் அப்படின்ற ஒரு டோன்ல இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க இந்த பிருந்தா வெப் சீரிஸை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வெப் சீரிஸ் பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன, ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நினைத்துருங்க.